நண்பர்களே, குழந்தைகளே, தீபங்களால் ஒளிரும் அந்த அழகான இரவு, அதுதான் தீபாவளி. ஒவ்வொரு ஆண்டும் நாம் கொண்டாடும் இந்த பண்டிகை வெறும் பட்டாசுகளுக்கும் இனிப்புகளுக்கும் மட்டும் அல்ல. இந்த நாள் நன்மை தீயை வென்ற நாள், ஒளி இருளை வென்ற நாள். இந்த ஒளியின் பின்னால் ஒரு புராணக் கதை உள்ளது. அதுதான் நரகாசுரனின் கதை. முன்னொரு காலத்தில் பூமாதேவி ஆசீர்வதித்த ஒரு அசுர மன்னன் இருந்தான். அவன் பெயர் நரகாசுரன். அவன் பெரும் வீரனாகவும் தன் நாட்டை சிறப்பாக ஆளுபவனாகவும் இருந்தான். ஆனால் சக்தி கிடைத்தவுடன் அவனுள் அகங்காரம் வளர்ந்தது. நான் உலகை ஆண்டிடுவேன், தேவதைகளையும் வெல்லுவேன் என அவன் எண்ணினான். அவனது கொடுமை உலகம் முழுவதும் பரவியது. அசுரப் படைகள் சொர்க்கத்தையே தாக்கின. தேவர்களும் தேவிகளும் துயரத்தில் மூழ்கினர். அவன் இனி யாரின் கட்டுப்பாட்டிலும் இல்லை. அவனது அகங்காரம் தீயாக மாறியது. அந்த வேளையில் தேவதைகள் எல்லோரும் திருமால் ஸ்ரீகிருஷ்ணரிடம் புகலிடம் தேடினார்கள். அவரிடம் கூறினர், கோவிந்தா, நரகாசுரன் உலகை நாசம் செய்கிறான். அவனை நிறுத்த யாராலும் முடியவில்லை. அப்போது பகவான் கண்ணன் மெதுவாக சிரித்தார். அவர் கூறினார், நரகாசுரன் பூமாதேவியின் மகன். அவனை அழிக்க இயல்வது பூமாதேவி அவதாரம் எடுத்து வரும் போது மட்டுமே. அப்படியே திருமகள் பூமாதேவி சத்யபாமா என்ற பெயரில் மனிதராக அவதரித்தாள். அவள் வீரத்திலும் அழகிலும் கருணையிலும் சிறந்தவள். அவள் கிருஷ்ணரின் துணைவி. ஒரு நாள் நரகாசுரனின் தீமைகள் கண்டு கிருஷ்ணர் அவளிடம் கூறினார், சத்யபாமே, இப்போது உன் வீரத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அவர்கள் இருவரும் கருடனின் ரதத்தில் ஏறி போர்க்களத்திற்குச் சென்றனர். அசுரப் படைகள் மின்னல் போல் தாக்கின. விண்ணில் கருடனின் சிறகுகள் மின்னின. ரதத்தின் சக்கரம் தீபம் போல ஒளிர்ந்தது. நரகாசுரன் பெரும் சத்தத்துடன் போருக்குத் திரண்டான். அவன் சத்தம் வானத்தையே அதிரச் செய்தது. கிருஷ்ணர் தன் திவ்ய ஆயுதங்களால் அசுரப்படைகளை வீழ்த்தினார். ஆனால் நரகாசுரனுடன் நேரடியாக போராடுவது சத்யபாமாவின் விதி. பூமாதேவியின் அவதாரம் என்பதால் அவள் மட்டுமே அவனை வெல்ல முடியும். அவள் வில்லை கையிலே எடுத்தாள். அகங்காரத்தின் முடிவு இன்றுதான் என சொல்லி அம்பை செலுத்தினாள். அந்த அம்பு மின்னல் போல் பறந்து நரகாசுரனின் மார்பில் பாய்ந்தது. அவன் விழுந்தான். அவனது கண்களில் ஒரு உணர்ச்சி மின்னியது. அது துன்பம் அல்ல, ஒரு அமைதி. அவன் விழுவதற்கு முன் சத்யபாமாவிடம் கூறினான், தாயே, நீயே பூமி. உன்னிடம்தான் நான் பிறந்தேன். இப்போது உன் கரங்களில் விழுவது எனக்குச் சுபமாயிற்று. என் மரண நாளில் மக்கள் ஒளியால் கொண்டாடட்டும். எனது தீமை அழிந்த நாளை நினைத்து மகிழட்டும்.
அந்த வார்த்தைகளுடன் நரகாசுரன் உயிரை விட்டான். அந்த நாளே ஒளி இருளை வென்ற நாள், தீபாவளி. அந்த இரவு வீடு வீடாக தீபங்கள் ஏற்றப்பட்டன. மக்கள் மகிழ்ச்சியுடன் நன்மை வென்றது என்று குரல் கொடுத்தனர். அந்த ஒளி இன்றும் ஒவ்வொரு தீபாவளியிலும் நம் இதயங்களை ஒளிரச் செய்கிறது. நண்பர்களே, நரகாசுரனின் கதை நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லுகிறது. சக்தி இருந்தாலும் அதில் அகங்காரம் இல்லாமல் வாழ வேண்டும். அன்பும் ஒளியும் தான் நம்மை உயர்த்தும் சக்தி. அதனால்தான் தீபாவளி வெளிச்சத்தின் பண்டிகை. அது நமக்குள் இருக்கும் இருளை அகற்றி நற்குணங்களை வளர்க்கும் ஒரு நாளாகும். அனைவருக்கும் சுப தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஒளி, அமைதி, அன்பு உங்கள் வாழ்க்கையிலும் என்றும் விளங்கட்டும்.